பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று அத்தியாயம் ஆறு நடுநிசி கூட்டம் குறுவை கூத்துக்கும் வெறியாட்டுக்கும் பின்னர் வந்திருந்த விருந்தினருக்கு பெருந்தர விருந்து நடைபெற்றது வல்லவரையானுக்கு விருந்து ருசிக்கவில்லை அவன் உடம்பு களைத்திருந்தது உள்ளம் கலங்கியிருந்தது ஆயினும் அவன் பக்கத்தில் இருந்த அவனுடைய நண்பன் கந்தமாறன் அங்கிருந்த மற்ற விருந்தாளிகள் யார் யார் என்பதை பெருமிதத்துடன் எடுத்து கூறினான் பழுவேட்டரையரையும் சம்புவரையரையும் தவிர அங்கே மலபாடி தென்னவன் மலவரையார் வந்திருந்தார் குன்றத்தூர் பெருநிலக்கிலார் வந்திருந்தார் மும்முடி பல்லவரையார் வந்திருந்தார் தான் தொங்கி கலிங்கராயர் வனங்காமுடி முனையரையர் தேவ சேனாதிபதி பூவரையர் அஞ்சாத சிங்கமுத்தரையர் இரட்டைக்குடை ராஜாளியார் கொல்லிமலை பெருநில வேளார் முதலியோரை இன்னினார் என்று கந்தமாறன் தன் நண்பனுடைய காதோடு சொல்லி பிறர் அறியாதபடி சுட்டிக்காட்டி தெரியப்படுத்தினான் இந்த பிரமுகர்கள் சாமானியப்பட்டவர்கள் அல்ல எளிதாக ஒருங் ஒருங்கு சேர்ந்து காணக்கூடியவர்களும் அல்ல அநேகமாக ஒவ்வொருவரும் குறுநில மன்னர்கள் அல்லது குறுநில மன்னருக்குரிய மரியாதையை தங்கள் வீர செயல்களினால் அடைந்தவர்கள் ராஜா அல்லது அரசர் என்பது மருவி அக்காலத்தை அரையர் என்று வழங்கி வந்தது சிற்றரசர்களுக்கும் சிற்றரசர்களுக்கு சமமான சிறப்பு வாய்ந்தவர்களுக்கும் அரையர் என்ற பட்டப்பெயர் சேர்த்து வழங்கப்பட்டது அவர்களுடைய ஊரை மட்டும் கூறி அரையர் என்று சேர்த்து சொல்லும் மரவும் இருந்தது அந்த நாளில் சிற்றரசர்கள் என்றால் பிறப்பினால் மட்டும் அரசர் பட்டம் பெற்று அரண்மனை சுகபோகங்களை திளைத்து வாழ்ந்திருந்து வாழ்ந்திருப்பவர்கள் அல்ல போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போரிட சித்தமாய் உள்ள வீராதி வீரர்கள் தாம் தங்கள் அரசுரிமையை நீடித்து காப்பாற்றி கொள்ள முடியும் எனவே ஒவ்வொருவரும் பற்பல போர்க்களங்களில் போரிட்டு புகழுடன் காயங்களையும் அடைந்தவர்களாகவே இருப்பார்கள் இன்று அத்தனை பேரும் பழையாறை சுந்தர சோழ சக்கரவர்த்தி ஆட்சி ஆட்சிக்கு அடங்கி தத்தம் எல்லைக்குள் அதிகாரம் செலுத்தி வந்தார்கள் சில சோழ பேரரசை பெருந்தரத்து அரசாங்க அதிகாரிகளாகவும் பதவி வைத்து வந்தார்கள் இவ்வளவு முக்கியமான சோழ சாம்ராஜ்ய பிரமுகர்கள் எல்லாரையும் ஒரு இடத்தை பார்த்தது பற்றி வல்லவரையாய் வல்லவராயன் நியாயமாக உவகை கொண்டிருக்க வேண்டும் ஆயினும் அவனுடைய உள்ளத்தில் உவகை ஏற்படவில்லை இவ்வளவு பேரும் எதற்காக இங்கே கூடியிருக்கிறார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு அடிக்கடி தோன்றியது ஏதேதோ தெளிவில்லாத ஐயங்கள் அவன் உள்ளத்தை தோன்றி அழைத்தன மனத்தில் இத்தகைய குழப்பத்துடனேயே வல்லவராயின் தனக்கென்று கந்தமாறன் சித்தப்படுத்தி கொண்டிரு சித்தப்படுத்தி கொடுத்திருந்த தனி இடத்தை படுக்கச் சென்றான் விருந்தினர் பலர் வந்திருந்தபடியால் வல்லவரையானுக்கு அம்மாபெரும் மாளிகையின் மேல் மாடத்தில் ஒரு மூலையில் இருந்த திறந்த மண்டபமே படுப்பதற்கு கிடைத்தது நீ மிகவும் கலைத்திருக்கிறாய் ஆகையினால் நிம்மதியாக படுத்து ஊங்கு மற்ற விருந்தாளிகளை கவனித்துவிட்டு நான் உன் பக்கமே வந்து படுத்துக்கொள்கிறேன் என்று கந்தமாறன் சொல்லிவிட்டு போனான் படுத்தவுடனே வந்தியத்தேவனுடைய கண்களை சுழட்டி கொண்டு வந்தது மிக விரைவி நித்திர தேவி அவனை ஆட்கொண்டாள் ஆனாலும் என்ன பயன் மனம் என்பது ஒன்று இருக்கிறதே அதை நித்திர தேவினால் கூட கற்றுக்குள் வைக்க முடிவதில்லை உடல் அசைவற்று கிடந்தாலும் கண்கள் மூடியிருந்தாலும் மனத்தின் ஆழத்தில் பதிந்து கிடக்கும் எண்ணங்கள் கனவாக பரிணமிக்கின்றன பொருளில்லாத அறிவுக்கு பொருத்தமில்லாத பற்பல நிகழ்ச்சிகளும் அனுபவங்களும் அந்த கனவு லோகத்தை ஏற்படுகின்றன எங்கேயோ வெகு தூரத்தில் இருந்து ஒரு நரி ஊளையிடும் சத்தம் கேட்டது ஒரு நரி பத்து நரியாகி நூறு நரியாகி ஏகமாக ஊலையிட்டன ஊலையிட்டு கொண்டே வந்தியத்தேவனை நெருங்கி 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 வந்தன காரியருளி அந்த நரிகளின் கண்கள் சிறிய சிறிய நெருப்புத்தனல்களைப் போல் சொலித்து கொண்டு அவனை அணுகி வந்தன மறுபக்கம் திரும்பி ஓடி தப்பிக்கலாம் என்று வந்தியத்தேவன் பார்த்தான் அவன் பார்த்த மறுதிசையில் பத்து நூறு ஆயிரம் நாய்கள் ஒரே மந்தையாகக் குறைத்துக்கொண்டு பாய்ந்து ஓடி வந்தன அந்த வேட்டை நாய்களின் கண்கள் அனல் பொறிகளைப் போல் சொலித்தன நரிகளுக்கும் வேட்டை நாய்களுக்கும் நடுவில் அகப்பட்டு கொண்டால் தன்னுடைய கதி என்னவாகும் என்று எண்ணிய வந்தியத்தேவன் நடுநடுங்கினான் நல்ல வேலை எதிரே ஒரு கோயில் தெரிந்தது ஓட்டமாக ஓடி திறந்திருந்த கோயிலுக்குள் புகுந்து வாசற்கதவையும் கதவையும் தாண்டிட்டான் திரும்பி பார்த்தால் அது காளி கோயில் என்பது தெரிந்தது அகோரமாக வாயை திறந்து கொண்டிருந்த காளி மாதாவின் சிலைக்கு பின்னால் இருந்து பூசாரி ஒருவன் வெளிக்கிளம்பி வந்தான் அவன் கையில் ஒரு பயங்கரமான வெட்டறிவால் இருந்தது வந்தாயா வா என்று சொல்லிக்கொண்டு பூசாரி அருகில் நெருங்கி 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 வந்தான் நீ பிறந்த அரச குலத்தின் வரலாறு என்னை எத்தனை ஆண்டுகளாக உன் குலத்தின அரசு புரிகின்றனர் உண்மையை சொல் என்று பூசாரி கேட்டான் வானர்குலத்து வல்லவரையர் முன்னூறு ஆண்டுகள் அரசு புரிந்தவர் என் தந்தையின் காலத்தே வைதும்ப அரையர்களால் அரசே இழந்தோம் என்றான் வந்தியத்தேவன் அப்படியானால் நீ தகுந்த பழி அல்ல ஓடிப்போ என்றான் பூசாரி திடீரென்று காளி மாதாவின் இடத்தில் கண்ண பெருமாள் தோ காட்சி அளித்தான் கண்ணன் சந்நிதி இரண்டு பெண்கள் கையில் பூமாலை ஆண்டாள் பாசுரம் பாடிக்கொண்டு வந்து நடனம் ஆடினார்கள் இத வல்லவராயன் பார்த்து பரவசம் அடைந்திருக்கையில் அவனுக்கு பின்புறத்தேன் கண்டம் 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 கண்ணு கிணியன கண்டம் என்ற பாடலை கேட்டு திரும்பி பார்த்தான் பாடியவன் ஆழ்வார்க்கடியான் நம்பிதான் இல்லை ஆழ்வார்க்கடியானுடைய தலை பாடியது அந்த தலை மட்டும் பலிபடுத்தி வைக்கப்பட்டு இருந்தது இந்த காட்சியை பார்க்க செய்யாமல் வல்லவராயன் திரும்பினான் தூணின் முட்டி கொண்டான் கனவு கலைந்தது கண்கள் திறந்தன ஆனால் கனவையும் நனவையும் ஒன்றாய் பிணைத்த ஒரு காட்சியை அவன் காணம் நேர்ந்தது அவன் படுத்திருந்த இடத்துக்கு நேர் எதிர்புறத்தி கடம்பூர் மாளிகை சுற்று மதிலின் மேலே ஒரு தலை தெரிந்தது அது அந்த ஆழ்வார்க்கடியான் நம்பியின் தலைதான் இந்த தலைவே அது கனவல்ல வெறும் பிரமையும் அல்லவென்பது நிச்சயம் ஏனெனி எத்தனை நேரம் பார்த்தாலும் அந்த தலை அங்கேயே இருந்தது அது வெறும் தலை மட்டுமல்ல தலைக்கு பின்னாலே உடம்பு இருக்கிறது என்பதையும் எளிதில் ஊகிக்கக்கூடியதாயிருந்தது ஏனெனி ஆழ்வார்க்கடியனுடைய கைகள் அந்த மதில் ஓரத்தின் விளிம்பை பிடித்து கொண்டிருந்தன அதோடு அவன் வெகு கவனமாக மதிலுக்கு கீழே உட்புறத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தான் அவன் அவ்வளவு கவனமாக அங்கே எண்ணத்தை பார்க்கிறான் இது ஏதோ வஞ்சக சூழ்ச்சி இருக்கவே வேண்டும் ஆழ்வார்க்கடியான் நல்ல நோக்கத்துடன் அங்கு வந்திருக்க முடியாது ஏதோ துஷ்ட நோக்கத்துடன் தீய செயல் புரிவதற்கே வந்திருக்கிறான் அவன் அவ்வீதம் தீ செயல் புரியாமல் தடுப்பது கந்தமாறனின் உயிர் நண்பனாகிய தன் கடமை அல்லவா தனக்கு அன்புடன் ஒருவேளை அன்னம் அழைத்தவர்களின் வீட்டுக்கு நேரக்கூடிய தீங்கை தடுக்காமல் தான் சும்மா படுத்து கொண்டிருப்பதா வல்லவராயின் துள்ளி எழுந்தான் பக்கத்தில் சுழட்டி வைத்திருந்த உறைவுடன் சேர்ந்த கத்தியை எடுத்து இடுப்பி செருகி கொண்டான் ஆழ்வார்க்கடியனுடைய தலை காணப்பட்ட திக்கே நோக்கி நடந்தான் மாளிகை மேல் ஒரு ஊனையிலிருந்த மண்டபத்தை அல்லவா வல்லவராயின் படுத்திருந்தான் அங்கிருந்து புறப்பட்டு மதில் சுவரை நோக்கி நடந்தபோது மேல் அலங்கரித்த மண்டப சிகரங்கள் மேடைகள் விமான ஸ்தூபிகள் தூண்கள் ஆகியவற்றை கடந்தும் தாண்டியும் சுற்றி வளைத்தும் நடக்க வேண்டியதாயிருந்தது சற்று தூரம் அவீதம் நடந்த பிறகு திடீரென்று எங்கிருந்தும் குரல் வந்ததை கேட்டு வளவராயன் தயங்கி நின்றான் அங்கிருந்த ஒரு தூணை பிடித்து கொண்டு தூணின் மறைவில் நின்றபடி எட்டி கீழே குறுகலான முற்றம் ஒன்று மூன்று பக்கம் நெடுஞ்சுவர்கள் சூழ்ந்திருந்த இடத்தில் பத்து பனிரெண்டு பேர் உட்கார்ந்திருந்தார்கள் பாதி மதியின் வெளிச்சத்தை நெடுஞ்சுவர்கள் மறைத்தன ஆனால் ஒரு சுவரில் ஆனால் ஒரு சுவரில் பதித்திருந்த இரும்பு அகல் விளக்கில் எரிந்த தீபம் கொஞ்சம் வெளிச்சம் தந்தது அங்கிருந்தவர்கள் அத்தனை பேரும் அன்றிரவு விருந்தின் போது அவன் பார்த்த தான் சிற்றரசர்களும் சோழ சாம்ராஜ்ய அதிகாரிகளும் தான் அவர்கள் ஏதோ மிக முக்கியமான விஷயத்தை பற்றி கலந்து ஆலோசிக்கவே நள்ளிரவு நேரத்தில் அங்கே கூடியிருக்க வேண்டும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதைத்தான் ஆழ்வார்க்கடியான் மதில் சுவர் மீதிலிருந்து அவ்வளவு கூர்மையாக கவனித்து கொண்டு வருகிறான் ஆழ்வார்க்கடியான் மிக பொல்லாத கெட்டிக்காரன் என்பதை ஐயா அவன் இடத்தில் இடத்திலிருந்து கீழே கூடி பேசுகிறவர்களை ஒருவாறு பார்க்க முடியும் அவர்களுடைய பேச்சை நன்றாய் கேட்க முடியும் ஆனால் கீழே உள்ளவர்கள் ஆழ்வார்க்கடியானை பார்க்க முடியாது அந்த இடத்தை மாளிகை சுவர்களும் மதில் சுவர்களும் அவ்வாறு அமைந்திருந்தன அத்தகைய இடத்தை ஆழ்வார்க்கடியான் எப்படி கண்டுபிடித்து கொண்டு வந்திருக்கிறான் கெட்டிக்காரன்தான் சந்தேகமில்லை ஆனால் அவனுடைய எல்லாம் இந்த வானர்குளுத்து வந்தியத்தேவனிடம் பலிக்காது அந்த வேசதாரி வைஷ்ணவனை கைப்பிடியாக பிடித்து கொண்டு வந்து ஆனால் அப்படி அவனை பிடிப்பதாயிருந்தால் கீழே கூடி உள்ளவர்களுடைய கவனத்தை கவராமல் அவன் உள்ள அவன் உள்ள மதில் சுவரை அணுக முடியாது அப்படி அவர்கள் பார்க்கும்படிந்தான் நடந்து போவதே ஏதேனும் அபாயம் இருக்கலாம் இன்றைக்கு நான் பார்த்து இவன் இங்கே வந்திருக்க வேண்டியதில்லை என்று சம்பூரையர் கூறியது அவன் நினைவுக்கு வந்தது இவர்கள் எல்லோரும் ஏதோ முக்கிய காரியமாக கலந்த ஆலோச ஆலோசிப்பதற்காகவே இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களுடைய யோசனையை பற்றி பிற அறிந்து கொள்வதே அவர்களுக்கு விருப்பமில்லை என்பது தெளிவு அப்படி இருக்கும்போது தன்னை திடீரென்று அவர்கள் பார்த்தால் தன் பேரை சந்தேகப்பட்டு விடலாம் அல்லவா ஆழ்வார்க்கடியானை பற்றி அவர்களுக்குத்தான் சொல்வதற்குள் அவன் மதில் சுவரிலிருந்து வெளிப்புறம் குதித்து ஓடிவிடுவான் ஆகையால் தன் பேரை சந்தேகம் ஏற்படுவதுதான் மிச்சமாகும் படுத்திருந்தவன் இங்கு எதற்காக வந்தாய் என்றால் என்ன விடை சொல்வது கந்தமாறனின் நிலைமையை சங்கடத்துக்கு உள்ளாக்குவதாகவே முடியும் ஆக அதோ அந்த கந்தமாறன் கூட்டத்தின் ஒரு பக்கத்தில் உக்கா உட்கார்ந்திருக்கிறான் அவனும் இந்த கூட்டத்தாரின் ஆலோசனை கலந்து கொண்டிருக்கிறான் போலும் காலையில் கந்தமாறனை கேட்டால் எல்லாம் தெரிந்துவிடுகிறது அச்சமயம் அக்கூட்டத்தாருக்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பல்லக்கு வந்தியத்தேவனுடைய கவனத்தை கவர்ந்தது ஆ இந்த பல்லக்கு பழுவேட்டரையருடன் அவருடைய யானையைத் தொடர்ந்து வந்த பல்லக்கு அல்லவா அதற்குள்ளே இருந்த பெண் ஒரு கணம் திரையை நீக்கி வெளியே பார்த்த பெண் இப்போது இந்த மாளிகையை எந்த பகுதி இருக்கிறாளோ அந்த புறத்துக்கு கூட அவளை இந்த கிழவர் அனுப்புவதில்லையாமே கொஞ்சம் வயதானவர்கள் இளம் பெண்களை மணந்து கொண்டால் இந்த சங்கட்தான் சந்தேகம் அவர்கள் பிரணனை வாங்குகிறது ஒரு நிமிஷம் கூட தங்களுடைய இளமனைவியை விட்டு பிரிந்திருக்க அவர்களுக்கு மனம் வருவதில்லை ஒருவேளை இப்போது கூட இந்த பள்ளக்கிலேயே பழுவேட்டையருடைய இளமனைவி இருக்கிறாளோ என்னமோ ஆகா இந்த வீராதி வீரரின் தலைவிதியைப் பார் இந்த வயதி ஒரு இளம்பெண்ணிடம் அகப்பட்டு கொண்டு அவளுக்கு அடிமையாகி தவிக்கிறார் அப்படி ஒன்றும் அவள் ரதியோ மேனகையோ ரம்பையோ இல்லை அந்தியதேவன் ஒரு கணம் அவளை பார்த்தபோது ஏற்பட்ட அருவறுப்பு உணர்ச்சியை அவன் மறக்கவில்லை அத்தகைய வழியிடம் இந்த வீர பழுவேட்டரையருக்கு என்ன மோகமோ தெரியவில்லை அதைவிட அதிசயமானது ஆழ்வார்க்கடியானது பைத்தியம் இந்த பல்லக்கு இங்கே தானே அவனும் சுவர் மேல் காத்திருக்கிறான் போலும் ஆனாலும் ஆனால் அவனுக்கும் அவளுக்கும் என்ன உறவோ என்னமோ நமக்கு என்ன தெரியும் அவள் ஒரு ஒரு ஒருவேளையே அவனுடைய சகோதரியா இருக்கலாம் அல்லது காதலியாகவும் இருக்கலாம் பழுவேட்டை அறிய பலவந்தமாக அவளை கவர்ந்து கொண்டு போயிருக்கலாம் அவ்வாறு அவ அவ்வாறு அவர் செய்யக்கூடியவர்தான் அதனால் அவளை பார்த்து பேச ஒரு சந்தர்ப்பத்தை ஆழ்வர்கடியான் எதிர்பார்த்து இப்படியெல்லாம் அலைகிறான் போலும் இதை பற்றி நமக்கு என்ன வந்தது பேசாமல் போய் படுத்து தூங்கலாம் இப்படி அந்த இளைஞன் முடிவு செய்த சமயத்தில் கீழே நடந்த பேச்சை தன்னுடைய பெயர் அடிபடுவதை கேட்டான் உடனே சற்று கூர்ந்து கவனிக்க தொடங்கினான் உன்னுடைய குமரனுடைய சிநேகிதன் என்று ஒரு பிள்ளை வந்திருந்தானே அவன் எங்கே படுத்திருக்கிறான் நம்முடைய பேச்சு எதுவும் அவனுடைய காதை விழுந்துவிடக்கூடாது அவன் வடதிசை மாதண்ட நாயகரின் கீழ் பணி செய்யும் ஆள் என்பது நினைவு இருக்க வேண்டும் நம்முடைய திட்டம் உறுதிப்பட்டு நிறைவேறும் காலம் வருவதற்குள் வேறு யாருக்கும் இதை பற்றி தெரியக்கூடாது அந்த பிள்ளைக்கு ஏதாவது கொஞ்சம் தகவல் தெரிந்துவிட்டது என்ற சந்தேகம் இருந்தால் கூட அவனை இந்த கோட்டையிலிருந்து வெளியே அனுப்பக்கூடாது ஒரே அவனை வேலை தீர்த்து விடுவது உசிதமாயிருக்கும் இதை கேட்ட வந்தியது எப்படி இருந்திருக்கும் என்று நேர்களை ஊகித்து கொள்ளலாம் ஆனாலும் அந்த இடத்தை விட்டு அவன் நகரவில்லை அவர்களுடைய பேச்சை முழுதும் கேட்டே விடுவது என்று உறுதி செய்து கொண்டான் வடதிசை மாதண்ட நாயகர் யார் சுந்தர சோழ சக்கரவர்த்தி மூத்த குமாரர் மூத்த குமாரர் அடுத்தபடி சோழ சிம்மாசனம் ஏற வேண்டிய பட்டத்து இளவரசர் அவரிடம்தான் வேலை பார்ப்பது இவர்களுக்கு என்ன ஆட்சேபம் அவருக்கு தெரியக்கூடாத விஷயம் இவர்கள் என்ன பேச போகிறார்கள் அச்சமயம் கந்தமாறன் தன் சிநேகிதனுக்கு பரிந்து பேசியது பல்லவராயனின் காதில் விழுந்தது மேல்மாடத்து மாடத்து மூளை மண்டபத்தை வந்தியத்தேவன் படுத்து நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிறான் இந்த கூட்டத்தின் பேச்சு அவன் காதில் விழப்போவதில்லை தனக்கு சம்பந்தமில்லாத காரியத்தை அவன் தலையிடு தலையிடுகிறவனும் அல்ல அப்படியே அவன் ஏதாவது தெரிந்து கொண்டாலும் அதனால் உங்கள் யோசனைக்கு பாதகம் ஒன்றும் நேராது அதற்கு நான் பொறுப்பு என்றான் கந்தமாறன் உனக்கு அவனிடம் அவ்வளவு நம்பிக்கை இருப்பது குறித்து எனக்கும் மகிழ்ச்சி ஆனால் எங்களை யாருக்கும் அவனை முன்பின் தெரியாது ஆகையினால் தான் எச்சரிக்கை செய்தேன் நாம் இப்போது பேசப் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் உரிமை பற்றிய விஷயம் அசாக்கிரதை காரணமாக ஒரு வார்த்தை வெளியில் போனாலும் அதனால் பயங்கரமான விபரீதங்கள் ஏற்படலாம் இது உங்கள் எல்லாருக்குமே நினைவிருக்க வேண்டும் என்றார் பழுவேட்டரையர்